Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வைகாசி விசாகம் பற்றி பார்க்கலாம். வைகாசி மாதம் விசாகம் என்பது பௌர்ணமியை ஒட்டி வருவது மிக சிறப்பான ஒரு நாள். அனைத்து கோயில்களில் எல்லா விசேஷமும் நடைபெறும். அம்பாள் கோயில் எடுத்தாலும் சரி, நல்ல விசேஷமாக இருக்கும். பால்குடம் காவடி எடுப்பதெல்லாம், முருகன் கோயில் காவடி எடுப்பதெல்லாம் நடக்கும், மிக சிறப்பாக இருக்கும். அபிஷேகங்கள் ஆராதனையெல்லாம் நடக்கும். சிவன் கோயில்கள் நல்ல விசேஷமாக இருக்கும். பெருமாள் கோயில்கள் நல்ல விசேஷமாக இருக்கும். அனைத்து கோயில்களில் உற்சவம் நடக்கும். இந்த மாதம் வைகாசி விசாகம் என்றால் தீர்த்தவாரி நடக்கும். அதன் பிறகு தேர் திருவிழா நடக்கும். எவ்வளோ விசேஷங்கள் உள்ளன கோயில்களில். ஏதாவது ஒரு விசேஷம் இல்லாத கோயில் இருக்காது. இந்த வைகாசி விசாகம் மட்டும் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. மற்ற மாதங்களில் இல்லாத விசேஷம் இந்த வைகாசி விசாகத்துக்கு உண்டு. இந்த வைகாசி விசாகம் என்பது பௌர்ணமியை ஒட்டி வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் விசாகம். வைகாசி மாதத்தில் பௌர்ணமியை ஒட்டி வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் வைகாசி விசாகம். இந்த விசாகத்தில் முருகன் கோயில் அறுபடை வீடு நல்ல மிகவும் விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு அறுபடை வீடும் நல்லா இருக்கும். பழனி, திருச்செந்தூர், திருத்தணிப்பழனி நல்ல விசேஷமாக இருக்கும். அதுபோல் முக்கியமான ஒரு விசேஷம் இங்கு நெல்லை மாவட்டத்தில் உள்ள ஆழ்வார் திருநகரி, அது மிகவும் விசேஷமாக இருக்கும். அந்த வைகாசி விசாகத்தன்று தான் சுவாமி நம்மாழ்வார் அவதாரம் நடந்தது. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று. எனவே அது அவதார ஸ்தலம் கூட ஆழ்வார் திருநகரி, அதாவது ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் அருகில் உள்ளது. அவதார ஸ்தலம் கூட, ஆழ்வாரின் அவதார ஸ்தலம். சுவாமி நம்மாழ்வார் அவருடைய பெற்றோர் யாருன்னா காரி உடையநங்கை. உடைய உடையநங்கை திருவன்பரிசாரத்தில் வாழ்ந்து வந்தார். இருவருக்கும் திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்து வாழ்க்கை வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு வெகு நாள் ஆகியும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. எனவே ஒரு நாள் திருவன்பரிசாரத்தில் இருந்து வருகிறார்கள். இங்கு ஆழ்வார் திருநகரி திருக்குருகூருக்கு வருகிறார்கள். வரும் வழியில் அந்த திருக்குறுங்குடி குறுங்குடி நம்பி மலை மேல் நின்றவர். நல்ல அழகான கோயில், மலை கோயில், மிகவும் அழகாக இருக்கும். நம்பி கோயில் என்றால் அந்த ஊரில் மிகவும் விசேஷமாக எல்லாருக்கும் தெரியும். அங்கு வரும்போது அந்த கோயிலுக்கு செல்கிறார்கள். இரண்டு பேரும் சென்று தங்கள் குறைகளை அந்த பெருமாளிடம் விண்ணப்பம் செய்கிறார்கள். திருமணமாகி வருஷமாகி குழந்தை பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கவில்லை சுவாமி என்று சொல்ல, அப்போது ஒரு நாள் அந்த இருவர் கனவிலும் அந்த நம்பி அவரே வந்து, கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு என்னுடைய அம்சமாக ஒரு குழந்தை பிறக்கும் என்று சொல்லிவிட்டு மறைந்து விடுகிறார். இருவருக்கும் மிகவும் சந்தோஷம். பெருமாளே வந்து கனவுல சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் நான் கேட்க வேண்டுமா, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம்.
அதன் பிறகு அந்த பகவான் சொன்னபடியே வைகாசி மாசத்தில் குழந்தை பிறக்கிறது. விசாக நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்கிறது, ஆண் குழந்தை. குழந்தை பிறந்தது மூடு பிறந்தது முதலே அழவில்லை, கண் திறக்கவில்லை, சப்தம் போடவில்லை, ஒன்றுமே செய்யவில்லை. அதாவது அந்த குழந்தை இயற்கைக்கு மாறாகவே இருந்தது. எனவே அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைக்கு மாறன் என்று பெயரிட்டு அழைத்தனர். ஒன்றுமே செய்யவில்லை. பெற்றோர்கள் மிகவும் கவலையுற்றனர். என்ன செய்தார்கள் என்றால், ஒரு நாள் ஆழ்வார் திருநகரிக்கு வருகிறார்கள். வந்து அந்த குழந்தையை அழைத்து வருகிறார்கள். அந்த குழந்தை அங்கு ஒரு புளிய மரம் இருக்கிறது. அந்த புளிய மரத்தை பார்த்தவுடன் நேராக அந்த புளிய மரத்தை அடியில் சென்று தியானத்தில் அமர்ந்து விட்டது. அவ்வளவுதான். அப்படியே யாரோடையும் பேச மாட்டேன்னு சொல்லி வாய் கூட திறக்கவே இல்லை. அமைதிய மௌனமா தியானத்திலேயே அந்த குழந்தை இருந்தது. கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் அமைதியாக ஒரு வார்த்தையும் பேசல. அதன் பிறகு ஒரு நாள் மதுரகவியார் அங்கு வர வந்து ஒரு சில கேள்வி கேட்க, அப்போதுதான் அந்த குழந்தை வாய் திறந்து பதில் சொல்கிறது. அப்போது மதுரகவியார் அடியனை ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று அவர் விண்ணப்பம் செய்கிறார். சரி என்று சுவாமி நம்மாழ்வார், அன்பரே, நாம் இறைவனை அடைவதற்கு உரிய வழியை காட்டும் பாசுரங்களை நாம் பாடுவோம், அந்த ஓலையில் எழுதுவோம். அவர் ஆணையிட்டபடியே மதுரகவியார் எல்லாமே செய்தார். மதுரகவியாருக்கு வேறு யாருமே தெய்வம் இல்லை, நம்மாழ்வார் தான் தெய்வம் அவருக்கு. வேறொன்றும் நான் அறியேன். வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வன்குருகூர் ஏறு எங்கள் வாழும் என்றேத்தும் மதுரகவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண் என்று கண்ணின் சிறுத்தாம்பு பதினோரு பாசுரங்கள் மட்டும்தான் பாடியுள்ளார் சுவாமி நம்மாழ்வார் மீது. சுவாமி நம்மாழ்வார் மீது பதினோரு பாசுரங்கள் பாடியுள்ளார் கண்ணின் சிறுத்தாம்பு. அவருக்கு எல்லாமே சுவாமி நம்மாழ்வார் தான். சுவாமி நம்மாழ்வார் என்னென்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். அதன்படியே அந்த மதுரகவியார் எல்லா ஜனங்கள் எல்லாம் கற்றுத் தேர்ந்து பகவானின் அருள் பெறும்படி இந்த உலகிற்கு வேதங்களை, அதாவது திவ்ய பிரபந்தங்களை, ஆழ்வார் சொன்ன திவ்ய பிரபந்தங்களை எல்லாம் எழுதி வழங்கினார். இதுபோல்தான் அவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் மாறன். காரி, அவர் அப்பா பேர் காரி, காரியின் மைந்தன் ஆனபடியால் காரி மாறன் என்று பெயர். அந்த மகிழ மாலை அவர் சூட்டி கொண்டிருப்பார் நம்மாழ்வார். எனவே அவருக்கு வகுளாபரன் என்று ஒரு பெயர். நம்மாழ்வார் வைஷ்ணவத்தை நிலைநாட்டியதால் அவருக்கு வந்து குலபதி என்று ஒரு பெயர். அவருக்கு ஏராளமான பெயர்கள் உள்ளன. பராங்குசன், குருகைப்பிரான், ஞானபிரான், குருகூர் நம்பி, திருவாய்மொழி பெருமாள், ஞான தேசிகன், பிரபன்ன ஜனகூடஸ்தர் என்று நிறைய பேர் சுவாமி நம்மாழ்வாருக்கு. சுவாமி நம்மாழ்வார் அந்த புளிய மரத்தின் அடியிலே தியானத்திலே அமர்ந்து முப்பத்தி இரண்டு வருடங்கள் வாழ்ந்தார். அதில் அவர் என்னென்றால் இந்த திவ்ய தேசத்து பெருமாளை தேடி அவர் எங்கும் சென்றதே இல்லை. புளிய மரத்தை விட்டு அசைந்ததே இல்லை. புளிய மரத்துக்கு அடியில் தான் எல்லாமே. அது மட்டுமல்ல, எல்லா பெருமாளும் திவ்ய தேசத்து பெருமாள் எல்லாம் இவரை தேடி வந்து, இவர் இருக்கும் இடம் தேடி வந்து மங்களாசாசனம் பெற்று சென்றனர். அப்படி என்றால் அவருடைய மகிமை இந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். சுவாமி நம்மாழ்வார் முப்பத்தி இரண்டு வரம் வருடம் வரை அந்த புளிய மரத்தில் அடியில் பொந்தில் வாழ்ந்து அதன் பிறகு பகவான் திருவடியை அடைந்தார், பரமபதம் அடைந்தார். அந்த சுவாமி பிறந்த இடம்தான் ஆழ்வார் திருநகரி. அங்கு வைகாசி மாதந்தோறும் அவருடைய உற்சவம் நடக்கும், பிரம்மோற்சவம். புனர்பூசத்தில் தொடங்கி, அதாவது புனர்பூசத்தில் கொடியேறும், புனர்பூசத்தில் தொடங்கி விசாகம் நட்சத்திரத்தன்று முடியும். விசாக நட்சத்திரம் வந்து பத்து நாட்கள் உற்சவம் மிக சிறப்பாக நடைபெறும். வைகாசி விசாகத்தன்று தாமிரபரணியில் சுவாமியின் தீர்த்தவாரி மிக சிறப்பாக நடைபெறும். ஏராளமான ஜனங்கள் வருவார்கள் அந்த தீர்த்தவாரியை கண்டு அந்த சுவாமியுடன் நீராட நிறைய பேர் வருவார். இந்த தென் நெல்லை மாவட்டத்தில் இருந்து நிறைய பேர் வருவார்கள் வைகாசி விசாகத்தன்று. அதன் பிறகு தேர் தேர் திருவிழா நடக்கும். முக்கியமாக இந்த பிரம்மோற்சவத்தின் போது ஐந்தாம் நாள் ஐந்தாம் நாள் ஒன்பது கருட சேவை. அங்கே நவ திருப்பதி என்று ஒன்பது திவ்ய சேத்திரங்கள் உள்ளன, திருப்பதி சேத்திரங்கள். அந்த ஒன்பது திவ்ய தேசத்து பெருமாள்கள் எல்லாம் அந்த ஐந்தாம் நாள் அங்கு வந்து கருட வாகனத்தில் காட்சியளிப்பார்கள். இதையும் பார்ப்பதற்கு ஏராளமான மக்கள் வருவார்கள். மிகவும் சிறப்பாக இருக்கும். மிகவும் சிறப்பாக இந்த உற்சவம் அங்கு நம்மாழ்வார் அவதரித்த அந்த சேத்திரத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெறும் வைகாசி விசாகம். அதிலிருந்து திருச்செந்தூர், திருச்செந்தூரில் வைகாசி விசாகம் மிக சிறப்பாக நடைபெறும். முருகன் கோயில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் அங்கும். ஆக அந்த ஏரியா திருச்செந்தூர், ஆழ்வார் திருநகரி எங்கே எடுத்தாலும் சரி, அன்றைய தினம் பக்தர்கள் கூட்டம் நிறைய இருக்கும். அது இந்த நம்மாழ்வார் தீர்த்தவாரி அதை கண்டு கழிக்க ஏராளமான ஜனங்கள் வருவார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று வைகாசி விசாகம் அன்றுதான் சுவாமி தீர்த்தவாரி தாமிரபரணி ஆற்றங்கரையில் நடைபெறும். மிக சிறப்பான ஒரு வைபவம். உண்டோ வைகாசி விசாகத்திற்கு ஒப்போர் நாள், உண்டோ சடகோபருக்கு ஒப்பொருவர், உண்டோ திருவாய்மொழிக்கு ஒப்பு, பெண்குறைக்கு உண்டோ ஒரு பார்த்தனில் ஒக்கும் ஊர். அதாவது வைகாசி விசாகத்துக்கு சிறப்பான ஒரு தினமோ சுவாமி நம்மாழ்வாருக்கு ஒப்பு சமமான ஒருவரோ இந்த உலகில் கிடையாது. திருவாய்மொழிக்கு சமமான ஒரு நூல் இந்த உலகத்தில் கிடையாது. தென்குறை ஆழ்வார் திருநகரிக்கு ஒப்பான ஒரு ஊர் இந்த உலகத்தில் உண்டா? மிகவும் அழகான ஒரு சேத்திரம். சுவாமி நம்மாழ்வார் அவதரித்த ஒரு சேத்திரம். அந்த புளிய மரம் ஐயாயிரம் வருடங்களாக இன்னும் அங்குதான் இருக்கிறது. ஏராளமான பேர் இப்போ சென்றால் கூட நாம் தரிசிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மகத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்தலம் ஆழ்வார் திருநகரி. சுவாமி நம்மாழ்வார் அவதாரம் செய்த ஒரு ஸ்தலம். நம்மாழ்வார் ஜெயந்தி இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யவும், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவன்.